ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்,
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீமாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. வணக்கம்மா, நலமா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்? உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான பதிவுகளாக இருக்குது. ஒவ்வொன்றுமே மக்கள் வந்து அதை செஞ்சு பயனடையக்கூடிய வகையில் தான் நீங்கள் பதிவுகள் கொடுக்குறீங்க. அந்த வகையில் ஆடி மாதம் நம்ம நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்காக எடுத்து சொன்னோம். அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஆடி வெள்ளிக்கிழமை வந்து என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றினா பெண்கள் வந்து சிறப்பாக அவங்க லைஃப்பை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நீங்கள் சொன்ன எல்லா வழிமுறைகளையும் நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து பின்பற்றி நான் வந்து இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு நம்ம கமெண்ட்ஸில் போட்டது வந்து எனக்கு ஒரு நல்ல மனமகிழ்ச்சியை கொடுத்தது அப்படின்னு சொல்லணும்.
ம் நல்லதும்மா, நல்லதும்மா, நல்லதும்மா.
அதுக்கு முதற்கண் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிகள், நன்றிகள்மா.
இன்னைக்கும் அந்த வெள்ளிக்கிழமை ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் தான் சார். வரப்போகின்ற ஆடி 4ஆம் வெள்ளி என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்?
ஓகேம்மா. பொதுவாக நம்மளுடைய வழிபாடு என்பது கிழமையும் அந்த கிழமையில் இருக்கக்கூடிய திதி நட்சத்திரங்கள் இதெல்லாமே அனுஷ்டானம் பண்ணி தான் என்ன பண்ணுதுன்னா நம்ம வந்து செய்யக்கூடிய வழிமுறைகளை வந்து தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த நான்காவது வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி, நாக பஞ்சமி எல்லாமே சேர்ந்தே வருகிறது வெள்ளிக்கிழமையோடு.
சேர்ந்து வருது. ஆமாம். ம்.
ஆனால் இதையெல்லாம் தாண்டிய ஒரு ரகசியம் அதில் இருக்கிறது. எப்போதுமே வெள்ளிக்கிழமையோடு பஞ்சமி சேர்ந்து வருவதை ஸ்ரீ பஞ்சமி என்று சொல்வார்கள்.
ஓ.
அதாவது இது மகாலட்சுமிக்கு உகந்த பஞ்சமியாக சொல்லப்படுகிறது.
ம்.
பொதுவாக சர்ப்பதோஷங்கள் இருப்பவர்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாக சதுர்த்தி, அதே போல நாகப்பஞ்சமி, இந்த மாதிரி புற்றுள்ள தெய்வங்களை வழிபடுவாங்க.
ம். ம்.
ஆனா இந்த வருடம் அந்த சர்ப்ப பிரீதி இருப்பவர்கள் அதை வழிபடட்டும்.
ம்.
ஆனா எனக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு செல்வத்துல ஒரு படி நான் மேலே போனா ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா இந்த வெள்ளிக்கிழமையில பஞ்சமி திதியோடு வரக்கூடிய நான்காம் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட நன்மை உண்டு.
மேலோங்கணும். ம்.
இதுல ரெண்டு ஸ்பெசிபிக்கான விஷயம்.
ஓ.
அன்னைக்கு கருட பஞ்சமின்னு இருக்கிறது.
ம்.
இப்ப கருடாழ்வாரை நம்ம எங்க பார்ப்போம்னா பெருமாள் கோவில்ல பார்ப்போம்.
ம். ம்.
ஸோ அந்த கருடாழ்வாரையும் தரிசித்த பலன் பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுது கிடைக்கிறது.
கிடைச்சிரும். ம்.
மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த ஸ்ரீ பஞ்சமியை நாம சக்சஸ் பண்ண ஒரு ரிசல்ட்டும் கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைச்சிரும். ம்.
அப்போ இந்த ஆடி மாதம் மட்டும் கிடையாது, எந்த மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு பஞ்சமி திதி, அதிலும் குறிப்பாக வளர்பிறை பஞ்சமி திதி வந்தாலும் அதற்கு ஸ்ரீ பஞ்சமி என்றே பெயர்.
ஓ.
அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை செல்வத்திற்காக வழிபட நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.
ம்.
இதை வந்து பிரம்மாண்டமா வழிபடுறதுக்கு இப்ப எல்லா பௌர்ணமியை விட சித்ரா பௌர்ணமி சிறப்புன்னு சொல்றோம் இல்லையா, அது போல எல்லா பஞ்சமியை விட கார்த்திகை மாத பஞ்சமி வந்து சிறப்பான பஞ்சமி.
சிறப்பு. ஆமாம். ஆ. ம்.
வெள்ளிக்கிழமையும் கார்த்திகை மாதமும் இணைந்து வரக்கூடிய பஞ்சமியை தான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவோம்.
கார்த்திகை மாதமும் இணைந்து.
அது வருட வருடம் அதே மாதிரி தான் வரும். ஸோ அந்த டைம் வரும்பொழுது நம்ம அதை பத்தி சொல்லலாம்.
ம்.
இப்போ நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, மகாலட்சுமி வசீகரம் தரக்கூடிய அஞ்சனத்தை இந்த நாளில் செய்தால் சிறப்பாக இருக்கும்.
ஓ.
பொதுவா அஞ்சனம் அப்படின்னா என்னன்னா மூலிகை வஸ்துக்கள் தான். எப்போதுமே வந்து நமக்கு எதிரிகளுடைய தன்மை அப்படின்றது கர்மாவால நீங்கி நல்ல தன ஆகர்ஷணம் கிடைக்கணும்னு ஒரு அஞ்சனம் வந்து செய்யக்கூடிய முறை உண்டு.
ம்.
இதை நாம வந்து பொருளாதார ரீதியாக அல்லது நம் கொடுத்த பணம் வாங்கணும்னு ஒரு அடிப்படையிலும், அல்லது தினசரி நாம வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை வாழ்வியல எனக்கு கோபம் நிறைய இருக்கு, நான் யார்கிட்ட இருந்தாலும் எரிஞ்செரிஞ்சு விழுறேன், என்னை மாத்திக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால மாத்த முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ம். மாற்ற முடியல. ஆமாம், இருக்காங்க.
அவர்களுக்கு இந்த ஸ்ரீ அஞ்சனம் என்று சொல்லக்கூடிய லட்சுமி அஞ்சனம் வந்து ஹெல்ப் பண்ணும்.
ஓ.
இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா குங்குமப்பூ, சுத்தமான நாட்டு பசுனை, அதுக்கப்புறம் பாதாம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புனுகு, அதுக்கு பிறகு பச்சை கற்பூரம்.
ம்.
இந்த 5 பொருளும் தேவை. அதாவது பஞ்சமி, பஞ்சமிக்கு உகந்த 5 பொருட்கள்.
5 பொருட்கள்.
இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல இந்த வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்துல மகாலட்சுமி தேவிக்கு வாசனை மலர்கள் எல்லாம் போட்டு லக்ஷ்மியோடைய அஷ்டோத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த லக்ஷ்மியோடைய அஷ்டோத்திரத்தை சொல்லி குங்குமப்பூவால் அர்ச்சனை பண்ணணும்.
ம். ஓ, மகாலட்சுமிக்கு வந்து குங்குமப்பூ அர்ச்சனை
எப்படி அர்ச்சனை பண்ணணும்? குங்குமப்பூவால அர்ச்சனை பண்ணணும். குங்குமப்பூ வந்து நாட்டு மருந்து கடைகள்ல ஒரிஜினலாவே கிடைக்கும். இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் இந்த பூஜை. ஆனா இதோட ரிசல்ட் வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவான ரிசல்ட்டையே கிடைக்கும்.
இருக்கும், ரிசல்ட்டாகவே கிடைக்கும்.
ஏன்னா மகாலட்சுமி வந்து உயர் ரகமான தரத்திற்குட்பட்ட பொருள தான் இருக்கிறா. நம்ம நிறைய மகாலட்சுமியை பத்தியே பேசுறதுனால அந்த தரத்தை பத்தி தான் நம்ம என்ன பண்ணியாகணும், சொல்லாகணும்.
சொல்லணும்,
இப்போ 1 லட்சம் ரூபாய் கடனை அடைக்கணும்னா நம்ம 1000 ரூபாய் முதலீடு போட்டாதான் 1 லட்சத்தை நம்மளால என்ன பண்ண முடியும், அடைக்க முடியும்.
அடைக்க முடியும்.
அப்போ இந்த அஷ்டோத்திரத்தை சொல்லி குங்குமப்பூவால் நம்ம வந்து மகாலட்சுமியை அர்ச்சனை பண்றோம்.
ம்.
அதை வந்து அர்ச்சனை பண்ணும் பொழுது ஒரு கிண்ணத்துல குங்குமப்பூ வச்சு சிறு சிறு துளியாக இன்னொரு கிண்ணத்துல என்ன பண்ணணும், போடணும்.
போடணும். ம்.
அந்த அர்ச்சனை முடிச்சுட்டு நெய்வேத்தியமா என்ன பண்ணணும்னா வெள்ளை நிற பொருள், வெள்ளை நிற பொருள் வந்து ஒரு பால் பாயசமாக இருக்கலாம், அல்லது வெள்ளை நிற கல்கண்டு சாதமாக இருக்கலாம், வைத்து நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சுட்டு அம்பாளை வந்து வணங்கிடுறோம்.
ம்.
இந்த கல்கண்டு பொங்கல் வைக்கும் பொழுது கூடவே என்ன பண்ணணும்னா பாதாமையும் வைக்கணும்.
ம்.
கல்கண்டு வைக்கும் பொழுது என்ன பண்ணணும், பாதாம் பருப்பையும் சேர்த்து வைக்க வேண்டியது அவசியம்.
பாதாம் பருப்பும் நம்ம.
இப்ப பூஜை முடிச்சதற்கு பிறகு வெள்ளிக்கிழமை கரெக்டா இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை சுக்கிரஹோரை டைம் வரும்.
ம்.
இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கணும்.
ம்.
இந்த நெய் தீபத்தை ஏற்றி ஒரு 4 பாதாம் எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த 4 பாதாமை ஒரு ஊசியில குத்தி அந்த தீபத்துல வந்து காமிக்கணும்.
ம். ஓ.
அந்த தீபத்துல காமிச்சிட்டு ஸ்பூன் இருக்கு இல்லையா, ஒரு silver spoon, ever silver spoon எடுத்தோ இல்லை பித்தளை ஸ்பூன் எடுத்தோ அந்த விளக்குல வந்து பாதாமை காமிச்சு இப்படி ஸ்பூனை காமிச்சோம்னா அந்த எரியிற கறி வந்து அந்த விளக்கில் வந்து படியும்.
ம். ம்.
பாதாம் எரிஞ்சு அதுல புகை வரும் இல்லையா, அந்த புகை வந்து அந்த ஸ்பூன்ல அப்படியே படிஞ்சிருக்கும்.
அந்த ஸ்பூன்ல வந்து படிஞ்சிரும்.
ஏன்னா இதுதான் ஆதிகால மைமுறை.
ம்.
குழந்தைகளுக்கு வைக்கணும்னா இப்படிதான் பாதாமை வந்து விளக்குல எரிச்சு அதனுடைய புகையை தான் குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்க, திருஷ்டிக்கான மையா வைப்பாங்க.
நெத்தியில வந்து ம்.
இது போல 4 பாதாமையுமே நெய் தீபத்துல பஞ்சுத்திரி போட்டு அதுல வரக்கூடிய தீயில தான் அது எரிக்கணும்.
ம்.
அப்பதான் சக்தியை தவிர மற்றபடி எண்ணெய்கள்லையோ அல்லது வேற திரிகள் போட்டோ எரிச்சோம்னா அதற்கான பலன் இருக்காது.
வேற திரி பயன்படுத்தக்கூடாது.
இப்போ ஸ்பூன்ல அந்த கரெக்டா அந்த பாதாமோ எரிந்த அந்த கறி வந்து படிந்திருக்கும்.
ம்.
இதை அப்படியே தனியா நம்ம என்ன பண்ணணும்னா 4 பாதாமையும் எரிச்சு ஒரு கிண்ணத்துல போட்டுடணும். அது கொஞ்சமா தான் வரும்.
ம்.
அதற்கு பிறகு என்ன பண்ணணும்னா அர்ச்சனை பண்ண குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அதை தனியா எடுத்து நம்ம என்ன செய்யணும்னா இடிக்கணும்.
ம்.
தூளாகிற அளவுக்கு என்ன பண்ணணும்னா இடிக்கணும்.
இடிச்சு நல்லா மைய இது பண்ணிக்கணும்.
நல்லா மைய இடிச்சிட்டு அதை என்ன பண்ணணும்னா இந்த பாதாமுடைய அந்த கறி துகள் இருக்கு இல்லையா, அதோட மிக்ஸ் பண்ணிக்கணும்.
கறியோட. ம்.
அதுக்கு அடுத்தபடியா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தையும் நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு வில்லை பச்சை கற்பூரமே போதுமானது. நாலு பாதாமுக்கு ஒரு வில்லை பச்சை கற்பூரம் போதுமானது.
போதுமானது.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா புனுகு. இது வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும்.
ம்.
அந்த புனுகையும் நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டியது அவசியம்.
அதோட நம்ம சேர்த்துடணும்.
இதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். கூட வந்து நெய் விட்டுக்கணும். கூட வந்து நெய் விட்டு அந்த நல்ல மசிய அந்த குங்குமப்பூ வந்து எப்படி இதுவாக இருக்கக்கூடாது, வச்சா அப்படியே மை மாதிரி அப்படியே அழகாக இருக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை அரைக்கணும்.
அதை வந்து நல்லா அரைச்சிடணும்.
அப்போ என்னன்னா இந்த பாதாமோடைய அந்த கறித்துகள், அதற்கு அடுத்தபடியாக வந்து குங்குமப்பூ, அதோடு புனுகு, பச்சை கற்பூரம், நெய், இது எல்லாம் கலந்த மை தான் ஸ்ரீ அஞ்சனம்னு பெயர். புரியுதுங்களா? இந்த ஸ்ரீ அஞ்சனத்தை எல்லாருமே என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமைகள்ல, செவ்வாய்க்கிழமையில அல்லது அன்றாடம் தான் உடலும் மனமும் ரொம்ப சுத்தமா இருக்கும், தினசரி காலை நேரத்துல நான் ரொம்ப பூஜை பண்றேன்னா அவர்கள் வந்து புருவ மத்தியமத்துல வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இது யாரா இருந்தாலுமே வச்சுக்கலாம்.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.
இந்த புருவ மத்தியமத்துல வைக்கும் பொழுது உடம்பே அப்படியே குளிர்ச்சி அடையிறத கண் கூட பார்க்க முடியும். நம்ம உடம்புல ஹீட்டே மாறும். அந்த நெத்தியில வைக்கும் பொழுது ஒரு விதமான அப்படியே ஒரு ஈர்ப்பு இருக்கிறத நம்ம என்ன பண்ணுவோம்னா உறுதியா பார்ப்போம்.
ம். பார்க்க முடியும்.
இது வைக்கும் பொழுது நம்ம என்ன சொல்லணும்னா ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னு சொல்லி நம்ம நெத்தியில வைக்கணும். ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னு சொல்லி நம்ம நெத்தியில வச்சுட்டு நாம எங்க சென்றாலும் நம்ம உடலும் மனதும் ஒருவித தெளிவு இருக்கிறத நம்ம உறுதியா பார்க்கலாம்.
ஸ்ரீ நம.
நம்ம எப்போதுமே சொல்லுவோம், வழிபாட்டினுடைய இறுதி நிலையே மனத்தெளிவு தான். அந்த வழிபாட்டுக்குரிய ஒரு மிக முக்கியமான ஒரு தாந்திரீக பிரசாதமாக இது நமக்கு இருக்கும். இப்ப வழிபாடு செய்கிற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, இதை வச்சா என்னால மனத்தெளிவு அடைய முடியுமானா கட்டாயமா முடியும்.
ம்.
இதை வைத்துக்கொண்டு எந்த பெரிய மனிதர்களை வேணாலும் போயிட்டு நீங்க சந்திக்கலாம். அதே போல நகை வாங்கும் பொழுது இதை வச்சுட்டு போகலாம், நல்ல நகைகள் கிடைக்கும்.
ம்.
அதே போல வந்து நம்ம நகைகள் எல்லாமே வந்து அடகு போகிறது அப்படின்லாம் நினைக்கிறவா இந்த பிரசாதத்தை அனுதினமும் நெற்றியில் திலகமிட்டுக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
மன உளைச்சலாலும் உடல் வேதனையாலும் கர்மாவின் பிடியிலிருந்து கடன் சுமையிலிருந்து மீள முடியாதவர்களும் இதை ஃபாலோ பண்ணும் பொழுது நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த அஞ்சனத்தை என்ன பண்ணும்னா வெள்ளி டப்பால தான் போட்டு வைக்கணும்.
ஓ!
புரியுதுங்களா? என்ன குருஜி எல்லாமே எக்ஸ்பென்சிவா இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். எந்த அளவிற்கு நாம் மகாலட்சுமியை அவளுக்கு உரிய இடத்தில் வைக்கின்றோமோ அந்த அளவிற்கு அதற்கு ஆகர்ஷணம்.
அந்த அளவுக்கு
என்னைக்குமே வந்து தங்கத்துல எல்லாருமாலையுமே டப்பா வாங்க முடியாது. இன்னைக்கு வெள்ளி டப்பா அட்லீஸ்ட் ஒரு 500-600 ரூபாய் தான் வரும்.
சின்ன இருக்கு.
அதுக்குள்ள இந்த அஞ்சனம் இருக்கும் பொழுது அதோடைய ஆகர்ஷண சக்தி என்றைக்குமே என்ன பண்ணாதுன்னா குறையாது.
போகாது.
நம்ம அந்த அர்ச்சனை பண்ண குங்குமப்பூவினுடைய மகிமை அந்த அளவுக்கு வைபா இருக்கும். இதை வந்து மகாலட்சுமி போட்டோ பக்கத்திலே வச்சிடணும்.
ஓ!
டெய்லி பூஜை முடிச்சுட்டு முடிச்சுட்டு அதை நெற்றியில திலகமா வைத்தாலே போதுமானதாக இருக்குமா.
நம்ம லைட்டா வச்சு
இதை வந்து இந்த 4வது வெள்ளியில் பஞ்சமியோடு இணைந்து வருவதை தாராளமா ஃபாலோ பண்ணலாம். இதை வீட்டிலேயே ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா 8லிருந்து 9 மணி வரை யாரும் ஆலயத்துலலாம் என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
முடியாது.
ஏன்னா அந்த 8 to 9 சுக்கிரஹோரை அப்படின்றது வந்து லக்ஷ்மி வந்து ஒடுங்கி நம்ம வீட்டுல வந்து உறங்குற டைம், கரெக்டா வர டைம். அந்த டைம்ல நம்ம எதை கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க.
குடுத்துருவாங்க.
ஆகையினால அந்த டைம்ல இந்த லக்ஷ்மி அஞ்சனத்தை, ஏன்னா இரவு நேரம் தான் வந்து சுக்கிரனுக்கு வசியத்திற்குரிய காலகட்டம், அந்த டைம்ல இதை கரெக்டா ஃபாலோ பண்ணும்பொழுது பெஸ்ட் ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். மீண்டும் சொல்றேன், பாதாம ஒரு ஃபோக் ஸ்பூன்ல நல்லா குத்தியோ இல்லை ஊசியில குத்தியோ விளக்கில் காமிச்சிட்டு அந்த புகையை இப்படி ஸ்பூன்ல காமிச்சோன்னா மேலே படியும்.
காமிக்கணும். ஸ்பூன்ல.
அதை தான் நம்ம என்ன பண்ணணும்னா சேகரிக்கணும். பாதாமை எரிச்சு கறியாக்கி பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
புரியுதுங்களா? அதிலிருந்து வகையை வரக்கூடிய புகை தான் நமக்கு என்னன்னா வசியம். இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணினோம்னா பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும்.
சூப்பர் சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. பொதுவாகவே பஞ்சமி திதி அப்படின்னாலே வாராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மைண்ட்லேயும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் வந்து ஸ்ரீ பஞ்சமி, இது மகாலட்சுமிக்கும் உகந்த தினம், அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமை 4வது வெள்ளியாக வரதால இந்த வழிமுறையை பின்பற்றலாம் அப்படின்னு செல்வ செழிப்புக்காக சொல்லியிருக்கீங்க.
கட்டாயமா நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வச்சாலே டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் கூட ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பா சார், நீங்க சொல்லக்கூடிய எல்லா வழிமுறைகளையும் நானும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
நல்லா ட்ரை, அதை ஃபாலோ பண்ணுறீங்க. அதை ஃபாலோ பண்ணும்பொழுது நிறைய பேருக்கு சொல்லி நல்ல மாற்றங்கள் கிடைச்சிருக்குமா. எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம்.
கண்டிப்பா நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க சார், நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.